கொண்டக்காரரே, ஒரு மனச்சோ பொண்ணு குடும்.
வா வா வா.
யாரு மின்னலா?
இல்ல, உங்க அம்மா ஜன்னலு. போலாம்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ். பரதேசி பசங்க பாலிடிக்ஸ். போடா.
38 வருஷமா கண்ணகியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
38 வருஷமா கண்ணகியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
38 வருஷமா கண்ணகியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
பாம்பு போயிடுச்சு.
இந்த குழு குழு ஜாமுன் மாதிரி அவங்க குளிச்சிட்டு இருந்தாங்க, நான் முழுசா பாத்துட்டேங்கோ. குழு குழு ஜாமுன் மாதிரி இருக்கிறத பொண்ணு குளிச்சிட்டு இருந்தாங்க, நான் முழுசா பாத்துட்டேங்கோ.
38 வருஷமா கண்ணகியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
என்னையா கூத்துங்கிறீங்க, சத்தியம்ங்கிறீங்க?
38 வருஷமா கண்ணகியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். 38 வருஷமா கண்ணகியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
அவங்க எல்லாம் வாழைத்தோப்புக்கு நடுவுல போய் நின்னா வாழைத்தோப்பே தீ பத்திட்டு எரியும்படி. பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியும்படி. அதாண்டி இல்ல மொட்டாட்டி கொஞ்சம் கூப்பிடு.
அடியே இங்க வா, அண்ணன் வந்திருக்காரு. என்ன காப்பி கீப்பி சாப்பிடுறீங்களா?
சாப்பிடணும். இந்த வாழை மரத்தை எடுத்துட்டு போய் உன் சம்சாரத்தை அடுப்பு பத்த வச்சு காப்பிய போட்டு கொண்டு வந்து குடுக்க சொல்லு, நான் குடிச்சிட்டு போறேன்.
விளையாடுறீங்களா?
நீ தானே பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் எரியும் சொன்னே இல்லையா?
அண்ணே, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். நானே என் சம்சாரத்தோட மேலோட்டமா குடும்பம் நடத்துறேன். அவளை பத்த வைக்க சொல்லி என் குடும்பத்துல விரிசலை உண்டாக்கிறாதீங்க என்ன.
அப்புறம் எதுக்குடா நீங்க சொன்னீங்க?
38 வருஷமா கண்ணகியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
சரி, இதை எடுத்துட்டு போய் உன் பொண்டாட்டி அடுப்பு பத்த வைக்க சொல்லு. இதை எப்படி பத்த வைக்க முடியும்? யார் அவன் இடிச்சு வாயனா இருக்கா?
38 வருஷமா கண்ணகியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
பத்திரி பத்த வச்சா பச்சை வாழை மரம் எரியும் நீ தானடா சொன்ன. போடி உள்ள.
அண்ணே, நானே குத்து மதிப்பா குடும்பம் நடத்திட்டு இருக்கேன். குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிறாங்க. என்ன
என்னது குத்து மதிப்பா குடும்பம் நடத்துறியா? அவனை கேட்டா மேலோட்டமா குடும்பம் நடத்துறேங்கிறான், இவனை கேட்டா குத்து மதிப்பா குடும்பம் நடத்துறேங்கிறான். என்னடா ஒரே அடியா குழப்புறீங்க? டேய் டேய், உன் பொண்டாட்டி கூப்பிடு.
நான்லாம் கூப்பிட்டா வரமாட்டா.
எது வரமாட்டாளா? நீ புருஷன் தானே?
ஏதோ ஒப்புக்கு புருஷன்.
எது ஒப்புக்கா? ஒருத்த மேலோட்டம், இன்னொருத்தன் குத்து மதிப்பு, இவன் ஒப்புக்கு. அப்ப இதுக்கு வேலையே இல்ல. ஏக்கா நீ வந்து பத்த வைக்கா.
இல்ல.
ஏம்மா நீ வந்து பத்த வைம்மா. அண்ணி நீங்க வந்து பத்த வைங்க அண்ணி.
நான் பத்த
அத்தை நீ வந்து பத்த வைத்த.
பத்த வைப்பா.
அட போங்க.
போடா. கன்னியம்மாக்கா நீங்க வந்து பத்த வைங்க.
முடியாது.
ஏம்மா நீ வந்து பத்த வைமா. எம்மாடி நீ வந்து பத்த வைமா. அக்காடி நீ வந்து. பாட்டி நீ பத்த வை பாட்டி.
என்னால முடியாதப்பா.
பாட்டி நீங்கம்மா பாட்டி.
இந்த இடம் தான் தெரியல இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாங்க.
சென்னைக்கு வந்து ஒரு 38 வருஷம் ஆச்சு. 38 வருஷமா கண்ணகியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ஏய், என்ன பண்ற?
மனுஷன் நான் செத்துறேன், எனக்கு வாழ பிடிக்கலன்னு.
டேய், மனுஷன் காசு தேடி போலாம், வேலையை தேடி போலாம்டா. சாவு தேடி போக கூடாதுடா. சாவு தேடி நம்மள தேடி வரணும். டேய், உனக்கு கெஞ்சி கட்டுறடா, இறங்குடா.
சென்னைக்கு வந்து ஒரு 38 வருஷம் ஆச்சு. 38 வருஷமா கண்ணகியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
நான் ஆல்ரெடி செத்துட்டேனே, இது வெறும் போனே.
தூக்கெல்லாம் தொங்கடா, வலி கூட்டா. டேய், உன்னால வலி தாங்க முடியாதுடா. டேய், வலி.
38 வருஷமா கண்ணகியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
அந்த வழியே தாக்கிட்டேன் இதெல்லாம்.
டேய் டேய்,
நான் போறேனே, நான் போறேன், எனக்கு வேணாம் வேணாம், நான் போறேனே.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.